இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ சிக்கன் பெப்பர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/4 கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கரோ இல்லை அடி கனமான பாத்திரமோ ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 30 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன் வெங்காயம் வதங்கிறதுக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் சிம்மில் வச்சு மூடி வச்சோன்னா தக்காளி நல்லா வெந்துக்கும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெப்பர் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் 1/4 கிலோங்கிறதுனால கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
நல்லா இதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ சிக்கனை மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சு அப்படியே வேக விடலாம். சிம்மில் வச்சு வெந்த உடனே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இருந்துச்சு. இப்போ தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டுக்கலாம். இப்போ விசில் போயிடுச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்திருக்குது கிரேவி. சிக்கனும் நல்லா வெந்து கிரேவி சூப்பராக வந்திருக்கு. நல்லா காரசாரமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.